Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சோமாசே பண்ண போகிறோம். அது எதை வச்சு பண்ண போகிறோம்னா, கோதுமை மாவு வச்சு சோமாசா பண்ண போகிறோம். இந்த சோமாசா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமை மாவு 200 கிராம், பொட்டுக்கடலை மாவு 100 கிராம், ரவை 100 கிராம், ஜீனி 100 கிராம், தேங்காய் ஒரு மூடி, ஏலக்காய் 3, நெய் 2 ஸ்பூன், உப்பு மற்றும் எண்ணெய். கடாயில் எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்காம தேங்காயை துருவலை போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் வதக்கி முடித்த பிறகு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரில் ஜீனியை சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம ரவையை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கலை, அப்படியே முழு ரவையை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுக்க போகிறோம். ரவை அரைச்சி முடிச்சாச்சு. தேங்காய் துருவல் நம்ம ஆற வச்சுருந்தோம், அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ரவையை ஜார்லேருந்து எடுத்துட்டு தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம அரைச்சி வச்ச ரவை, கோதுமை மாவு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து முடித்த பிறகு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். நம்ம பூரணம் தயார் பண்ண போகிறோம். அதுக்காக பெரிய பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை மாவு சேர்த்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காயை வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம், அந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அது கூட ஏலக்காயை பொடி பண்ணி அந்த ஏலக்காய் பொடி, அதுக்கப்புறம் நம்ம ஜீனியை பவுடர் பண்ணி வச்சுருந்தோம் அந்த பவுடர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது மாவு பார்த்திங்கன்னா அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாவு ஃபுல்லாக ஒரு தடவை நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்கணும். நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சு முடித்த பிறகு இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உருட்டி வச்ச ஒரு உருண்டை எடுத்து அதை கோதுமை மாவில் பரட்டிக்கலாம். பரட்டிட்டு இதை நம்ம சப்பாத்தி போடுற கட்டையில் வச்சு திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பூரணம் சேர்த்துக்கலாம். பூரணம் சேர்த்து முடித்த பிறகு இதை ரெண்டாக மடக்கிக்கலாம். மடக்கிக்கிட்டு அந்த ஓரங்களை எல்லாத்தையும் நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். அப்படி அழுத்தி விட்டால் தான் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அது பிரிஞ்சுக்காமல் இருக்கும். ஓரங்கள் எல்லாத்தையும் நல்லா அழுத்தி விட்டு முடித்த பிறகு ஒரு ஸ்பூனை எடுத்து, ஷார்ப்பாக உள்ள ஸ்பூன் எடுத்து அந்த கார்னர்ஸை கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த இடத்துல அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். அடுத்து சோமாசாவோட ஓரத்தை டிசைன் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஃபோர்க் எடுத்து அதோட கார்னரை சோமாசாவோட கார்னரில் வச்சு அழுத்துறேன். உங்களுக்கு வேறு எந்த மாதிரி டிசைன் தேவைப்பட்டாலும் நீங்கள் அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். ஒரு சோமாசா இப்போ நம்ம தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி எல்லா மாவையுமே திரட்டி டிசைன் பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையுமே பிசைஞ்சு தயார் பண்ணி வச்சாச்சு. அடுத்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். இதை நம்ம பொரிக்கிறதுக்காக கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அதில் ஒரு சோமாசேவை சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சோமாசேவை சுற்றி வந்த பபுள்ஸ் எல்லாமே அடங்கிருச்சு. இதுவும் நல்லா செவந்து பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம கடாயிலிருந்து எடுத்துடலாம். இதே மாதிரியே சோமாசையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோதுமை மாவு சோமாசா தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.